அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 186 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அபூர்வ மகா சிவராத்திரி. இந்த 6 வழிபாடுகளை தவற விட்டு விடாதீர்கள். சிவபெருமானுக்காகவே இருக்கக்கூடிய விரதங்களை மிகச் சிறந்தது இந்த மகா சிவராத்திரி விரதம் தான். வரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதை குறிப்பிடுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க சிவபெருமான தரிசனம் பண்ணி விரதம் இருந்து பூஜை செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நிலையே கிடைக்கும்னு நம்மளுடைய புராணங்கள் குறிப்பிடுது. வருகின்ற 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு இரவு 8 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலை 6 மணி வரைக்கும் 4 கால பூஜைகள் நடைபெறும். அந்த நேரத்துல சிறப்பான அபிஷேகங்கள், அர்ச்சனை, ஆராதனைகள் முதலியவற்றை நம்ம கலந்துக்கிட்டா நம்மளோட வாழ்க்கையும் முன்னேற ஆரம்பிக்கும். அது கூடவே 5 யோகங்கள் ஒன்று கூடி சிறப்பான நிகழ்வுமே நடைபெறுது. ஜோதிட ரீதியா நடைபெற இருக்கிறதா குறிப்பிடக்கூடிய இது கிட்டத்தட்ட 186 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அதிசயம். ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு சர்வாதி சித்தி யோகம், சிவ யோகம், சிரணவர நட்சத்திரம், சுக்கர பிரதோஷம், மகா சிவராத்திரின்னு 5 சிறப்பு யோகங்களும் ஒன்றா கூடி வருது. இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து சிவதியானம் செய்திட எல்லா காரியங்களுமே வெற்றி கிடைக்கும். வேலை வாய்ப்பு, தொழில முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்துல வரதால பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வமும் பெருகும். சர்வார்த்த சித்தி யோகம் அப்படின்னா உங்களுடைய எல்லா விருப்பங்களையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம்னு பொருள். இந்த யோக நாள்ல ஈசனை வழிபாடு பண்ணா காரிய தடைகள் அனைத்துமே அகன்று நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். சிவயோகம் அப்படின்னா தியானிக்கும் வேலை. இந்த நாள்ல நீங்க செய்யப்படக்கூடிய யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவற்றுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். 2024 மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுவதுமா சிவயோகங்கிற அற்புத வேலை கூடி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அடுத்தது சிரவான நட்சத்திரம் சனி பகவானுக்கே உரியது. இந்த நட்சத்திரத்துல எந்த நல்ல காரியம் செய்தாலுமே அது மங்களகரமானதா முடியும். இந்த மகா சிவராத்திரி நாள்ல சனி பகவானையும் அவரை வழி நடத்தும் ஈசனையும் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களோட தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தியா அமையும். மேலும் உங்களோட ஜாதகத்துல எல்லா நவகிரகங்களும் தோஷங்களும் நீங்க ஆரம்பித்து நன்மை பயக்கும். 5 யோகங்களும் ஒன்று கூடி இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாள்ல சிவ வழிபாடை செய்ய தவறிடாதீங்க. சிவயோக வேலையில நீங்க செய்யக்கூடிய வழிபாடு ஈசனோட பரிபூரண அருளையுமே உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்களோட வீட்டை பாதுகாப்பா வைத்திருக்கும். உங்களுடைய குடும்பங்கள், வாரிசுகள் எல்லாமே நலமோடு இருப்பாங்க. சித்த யோகம் கூடி வரதால விநாயகர் பெருமானையும் இந்த நாள்ல நீங்க வழிபாடு பண்ணணும். இப்படி வழிபாடு பண்ணும்போது அனைத்து சுபகாரியங்களுமே வெற்றி உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி காலத்துல நீங்க இருக்கக்கூடிய விரதம் உங்களை நல்ல செல்வ வளத்தோட உங்களை பாதுகாக்கும். இந்த நாளில் நம்ம வழிபாடு பண்றதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு சூரியன் உதிக்கும் போது காலையில செய்ய வேண்டிய பூஜைகள் செய்த பின்னாடி sivan கோவிலுக்கு சென்று முறைப்படி சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரணும். அன்னைக்கு சிவராத்திரிக்கு பூஜைக்குரிய இடத்தை சுத்தம் செய்யுங்க. அதன் பிறகு நடுப்பகல்ல நீராடிட்டு உச்சிக்கால வேலை வழிபாடுகளுக்கு முடிச்சுட்டு சிவபூஜைக்குரிய பொருட்களை சேகரித்து வைங்க. மாலை நேரம் வழிபாட்டை முடிச்சுட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்துல சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றா 4 கால பூஜைகள் செய்து வழிபாடு பண்ணணும். இன்னைக்கு இரவு முழுவதுமே கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாட்டியுமே லிங்கோத்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரைக்கும் இந்த காலத்தை நீங்க சிவ தரிசனம் செய்து வழிபாடு பண்ணணும். இதை தவற விட்டுறாதீங்க. மொத்தமா 6 வகையான சிறப்பான வழிபாடுகள் இருக்கு, அதையும் சொல்றேன். 1, விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதல்ல வணங்கினீங்கன்னா சித்த யோகம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இதன் மூலமா நீங்க எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். அடுத்தது, சனீஸ்வர பகவானுக்கு இந்த நாள்ல எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா சிரவண நட்சத்திரம் வரனால உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றி தான், சுபயோகமே கிடைக்கும். சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாள்ல வரதால நந்தியம்பெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா நன்மை கிடைக்கும். சர்வார்த்தி சித்தி யோகம் அப்படிங்கிறதால இந்த நாள்ல குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டீங்கனாலும் பித்திருக்களோட ஆசீர்வாதம் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி நாள்ல இடர்களையும் பதிகங்களையும் பாடி வந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் தீவினை எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமானதா மாறும். தீவினைகள் நீங்கும். இது அனைத்துமே வருங்காலத்துக்கு நன்மை கொடுக்கும். சர்வ யோகங்களை அருளக்கூடிய இந்த நாள்ல 4 கால பூஜைகளை கண்டு தரிசனம் பண்ணா இகபர இன்பங்கள் யாருமே சேர ஆரம்பிக்கும். இந்த 6 வழிபாடை மட்டும் எக்காரணத்து கொண்டும் இந்த நாள்ல தவற விடாதீங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கை முன்னேற்றமே கிடைக்கும். இது போன்ற ஒரு நாள் கிட்டத்தட்ட திரும்ப நம்ம வாழ்க்கையில நம்மளால கிடைக்குமான்னு கேட்டா அது கேள்விக்குறி மட்டும்தான். நன்றி, வணக்கம்.